வணக்கம் மக்களே. வந்து இன்றைக்கி ஊருக்கு தஞ்சாவூர் வரையும் போகிறேன். ஒரு பேரன் பிறந்திருக்கான் பார்க்கறதுக்கு. இங்கே தம்பி வரேன்னா வேணாம் இருப்பா, நீ ஆட்டு மாடெலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆட்டு மாடெலாம் தலையை கட்டி ரெண்டு தீனியை போட்டு ஒன்றும் மேய்க்க ஓட்டிட்டு போகிறதில்ல, வீட்டிலே இருக்க தீனி அள்ளி போடுறது தான் பார்த்துக்க நீ. நான் போயிட்டு மணி எட்டு மணியாக தான் ஒம்பது மணியாக வந்துடுவேன். ஒன்றும் அங்கே தங்கிக்க மாட்டேன். போயிட்டு வரேன்.
சரி அம்மா
அம்மா அம்மாவை வர சொல்லு பாப்பா.
வரேன், போயிட்டு வரேன். மாட்டெல்லாம் பார்த்துங்க.
ஆ பொறுமையா போ.
ம் இல்லை பொறுமையாக போக மாட்டேன். நான் நாற்பதுக்கு மேலே போக மாட்டேன். இப்போ என்ன பொறுமையாக நான் நான் தள்ளிட்டு போடுறோம்.
சரி சரி. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து ஆடு குட்டி போட்டுச்சுங்க. இந்த ஆட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பா மொதல் வேலையாக நீ என்னடா பண்ணுறன்னா சாயந்தரம் ஆனோடனே ஆட்டில் வந்து குட்டியை ஊட்ட அடிச்சிடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த வேலையை ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஊட்டிகிட்ருக்கு. அடுத்தடுத்த வேலையை நம்ம செய்யணும். அடுத்தடுத்த வேலை என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொழுது சாய சாய இருக்கிற ஆடு மாடெல்லாம் கொட்டாயில் கட்டணும். அதுக்கப்புறம் அதுக்கு தீனி போடணும். அப்பாவுக்கு வந்து இதான் மைண்டில் இருக்கும், ஊருக்கு போனாலும் ஒழுங்காக தீனி போட்டு கட்டினானா நைட்டில் அவந்துக்காமல் கட்டியிருக்கானா என்னன்னு அதே தான் ஓடிட்டுருக்கோம். ஏன்னா அவரே லேட்டாக தான் போயிருக்காரு. அவர் வர லேட் ஆகிடும். சீக்கிரம் வர மாதிரி இருந்தால் கூட பயப்படாமல் வருவார். லேட்டாக வரனால நம்ம தான் கொஞ்சம் பார்த்து போய் எல்லாத்தையும் பண்ணணும். அவர் சொன்ன மொதல் வேலையில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டியை வந்து ஊட்ட அடிச்சிட்ருக்கோம். அப்படியே அடுத்தடுத்த வேலையை செய்யலாம் வாங்க. நம்ம வீட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு இங்கே தான் கட்டியிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தீனி அள்ளி போட்டேன், சாப்பிட்டுடுச்சு. பசுமாடு வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து நேத்தியே கன்று போடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து இருட்டில் கொட்டாயில் கட்டாமல் வீட்டுக்கு முன்னாடியே கட்டியிருந்தாங்க. நேத்தி கன்று போடல. அதனால் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு எப்போ வேணாலும் கன்று போடும், கண்ணோட்டமாக பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னார். இருட்டை விட்டு மாட்டை வந்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே கட்டி போடுங்க, கொட்டாயெல்லாம் கட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கன்று போட்டால் தெரியாது அப்படிங்கிறதுனால. அதனால் இருட்டை விட்டு மாட்டை பிடிச்சி வீட்டுக்கு முன்னாடி கட்டணும். இதுதான் இது ஒரு வேலை. அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு தீவனம் அள்ளி போட போகிறோம். மாடு இல்லை, கெடேரி கன்று. அது கன்று போட்டால் தான் மாடு. இந்த மாட்டுக்கு தான்.
நம்ம கண்ணுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிற்கிது. இதுக்கும் பில்லுலாம் போட்டேன், கொஞ்சம் தின்னு திங்காமே வச்சுருக்கு. கேர் முட்டை வருது பார்த்தீங்களா. காளை மாடும் ரெண்டு காளை மாடும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பார்த்துப்பாங்க. காளை மாடு வந்து அண்ணன் தண்ணி காட்டி எல்லாம் பண்ணி அவங்க பிடிச்சி கட்டிப்பாங்க. வேற பட்டி ஆடு கொட்டாக்குள்ளே வர பார்க்குது. அதான் அப்படியே கொட்டாக்குள்ளே வந்து பாருங்கள். வந்தோம்னா வேப்பந்தழை ரெடியாக கட்டி வச்சுருக்கேன். இதை நைட் ஆன உடனே நம்ம ஆட்டுகளுக்கு இதான் குட்டி போட்ட ஆடு, அது தனியாக வெளியில் கட்டி போட்டோம். உள்ளே ஒரு ஆடு மூணு குட்டி இருக்குது. இந்த மூணுக்கும் தான் அந்த கட்டி தொ தொங்க விட்டுருக்க தலையை வந்து கட்டணும். வாரேன் வாரேன் தீனி கொண்டு வரேன், ரெடியாக இருக்குது, கட்டி விட்றேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. அதாவது அப்பா காலையிலேயே ஊருக்கு போகிறோமேன்னு எல்லாத்துக்கும் தீவனம், அதாவது பில்லு தலை எல்லாம் ஆட்டுக்கு தலை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதை அப்படியே அந்த கரெக்டான டயத்துக்கு அவங்க மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் என் வேலை. இருட்டினவுடனே கட்ட போகிறேன், அவ்வளோதான். நானும் அப்பாவும் தான் போனோம் கொல்லைக்கு. போயிட்டு பிள்ளை அறுத்துட்டு வந்தோம், தலை உடச்சிட்டு வந்தோம் எல்லாமே. அவர் இருந்தால் பண்ண வேண்டியதை இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன், அள்ளி போட்டுட்ருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆயிடுச்சு. நம்ம வச்ச மாடி தோட்டம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையும் ஒரே இடத்துலையே அடுக்கி வச்சுட்டு க்ரீன் இந்த க்ரீன் வலையை வந்து அப்படியே மேலாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து ரோஸு இதெல்லாம் பூ பூத்துது, இப்போ வந்து பூக்களை. மழையில் கொஞ்சம் அதிகமான மழையில் வந்து எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து இதாகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புதுப்பிச்சுட்டு வரேன். இதில் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, காய்கறி பயிர் போட்டிருந்தேன் சும்மா விதையாக ஊனி, அது பார்த்திங்கன்னா செடியாகி கொத்தரங்காவே காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் கொத்தரங்காய் காய்ச்சிருக்குங்களா? அப்படியே தெரியாமல் வெண்டி விதையும் இதிலே போட்டுட்டேன். வெண்டைக்காய் செடியும் வந்து பார்த்திங்கன்னா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பாருங்கள், பெரிய காயாக நல்லா காய்ச்சிருக்கு வெண்டி செடி. அதில் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டில் வந்து செடி செத்து போயிடுச்சுன்ட்டு மருதாணி செடி குச்சை வந்து உடச்சி ஊனி வச்சுருந்தேன். அதுவும் நல்லா கொறுத்து சின்ன சின்ன குறுப்பாக கொறுத்து வருது. அது வந்து மாடி தோட்டம் வந்து மழைக்காலத்தில் இன்னும் நிறைய வைக்கணும். நம்ம ஹெல்த் இஷ்யூ அப்படியே இடையில கொண் நம்ம உடம்பு சரியில்லாமல் பண்ணதும் அப்படியே அதை ஸ்டாப் பண்ணது தான் அப்படியே இருக்குது. இனிமேல் தான் அதையும் புதுப்பிக்கணும். அப்பா அம்மா எங்கே போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் ஒரு குழந்த பிறந்திருக்குன்னு சொன்னோம்ல, அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் வளைகாப்புன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது அப்பா அம்மாவோட அக்கா பையனுக்கு, பெரியம்மா பையனுக்கு, அவங்களுக்கு தான் இப்போ குழந்த பிறந்தது. அவங்கள பார்க்க தான் போயிருக்காங்க. நேற்று இன்றைக்கி நைட்டு, அதாவது இன்றைக்கி விடிய காலம் பிறந்தாங்க. அதை பார்க்கறதுக்காக இப்போ இன்றைக்கி போயிருக்காங்க. போயிட்டு வந்துடுவாங்க சாயந்தரமாக. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டுது மக்களே. குளிக்கணும். அந்த ஆடு மாடெல்லாம் பிடிச்சி உள்ளே கட்டுறதுக்கு லேட்டாகும். ஸோ அப்படியே குளிச்சுட்டு வந்துடுறேன் வாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருந்தாடி வந்திருக்காங்க. பேச்சு துணைக்கு அம்மா அப்பா இல்லாதனால. ஐயா
ம்.
வணக்கம் சொல்லு மக்களுக்கு.
வணக்கம் வணக்கம்.
என்ன பண்ணிகிட்ருக்க?
என்ன குஞ்சு இருக்கு, என்ன வேலை?
ம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சின்னம்மா வந்திருக்கு.
ம்.
சின்னம்மா
அரவிந்த் போய் என்ன காட்ட?
என்னப்பா?
அரவிந்த் பார்ப்பான் வீடியோவில்.
ம்.
ம் தலையை குச்சி போடு.
அவனை பாருங்க, ஃபோனு எப்படி யூஸ் பண்ண.
ஆ ஃபோன் பேசிட்டு இருப்போம்.
ஃபோனு இப்போ வர வர ஃபோனுக்கு அடிக்ட் ஆகுது. ஏன் ஒன்றை காட்டக்கூடாது?
ஏய், ஏன் காட்டுற என்னவா? நான் எப்படி இருக்கு மென்டலா என்னதான் காட்டணும்?
ஏன் இப்போ காட்டினானே?
நான் தலையை குச்சி போட்டு
ம்
வேணாம்.
குஞ்சிருக்கேன்,
ம்
ம்.
அப்படியே இருக்கிறான்.
தான் பாப்பா, நம்ம பாப்பா.
ம்.
ம் எல்லாருமே வந்து கதை பேசிட்டு உக்காந்துருக்கோம் சாயந்தர நேரத்தில்.
ம்.
அரவிந்துக்கு போயிட்டு அரவிந்துலாம் போயிட்டு செல்லுல.
வணக்கம் ஐப்பா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை யார் அப்படின்னு கேட்குறீங்க, இந்த தம்பி யார் அப்படின்னு. இவன் பேர் நித்விக்கு. இவன் வேறு யாரும் இல்லை, எங்கள் தங்கச்சியோட பையன்தான். இவன் அடிக்கடி இங்கே தான் இருப்பான். நாங்கள் அனுப்ப மாட்டோம், நாங்களே தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுப்போம். அப்பா அம்மாவுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. வணக்கம் ஐயா, மக்களுக்கு வணக்கம். ஏ இவன் பேர் வந்து நித்விக்கு. தம்பி வந்து ரெண்டரை வயசு ஆகுது குழந்தை. ஆப்பா அவ்வளோதான். குளிச்சு முடிச்சுட்டு அப்பா சொன்னது போலவே மாட்டெல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடியே கட்டி புல்லு போட்டிருக்கேன். கன்று போடுற மாட்டை மட்டும். அதுக்கப்புறம் ஆட்டுக்கெல்லாம் தலை கட்டி விட்டுட்டேன். எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். அதெல்லாம் வீடியோவாக எடுக்க முடியல. ஏன் காரணம் வீடியோ எடுக்க ஆள் இல்லை, இருட்டாக வேறு ஆகிடுச்சா, அதனால் காட்ட முடியல. சும்மா இப்போ காட்டுறோம் பாருங்கள். லைட் அடித்து நம்ம பசுமாடை வந்து அப்பா சொன்ன போலவே வீட்டுக்கு முன்னாடியே கட்டி தீனி போட்டுட்டோம். நல்லா தின்னுட்டுருக்கு. அடுத்ததாக வந்து ஆட்டை பார்க்கலாம் வாங்க.
அப்பா சொன்ன மாதிரியே குட்டி போட்ட ஆட்டை வந்து தனியாக கட்ட சொல்லி அதுக்கு தனியாக தலை கட்டிட சொன்னாங்க. அது போலவே கட்டி விட்ருக்கேன். உள்ளே இருக்கிற ஒரு ஆட்டுக்கும் மூணு குட்டிக்கும் இங்கே தனியாக தலை கட்டிவிட சொன்னாங்க. அதே போலவே கட்டி விட்ருக்கேன். இங்கே அதை முட்டுறிய நீ எல்லாம் மேய்ஞ்சி நல்லா சாப்பிட்டுட்ருக்கு. அவ்வளோதாங்க நம்ம வேலை இன்றைக்கி. நம்ம மாடு இன்றைக்கி கன்று போடுமா என்னன்னு தெரியல. ஆனால் கன்று போடுற வரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் எதிரே தான் கட்டியிருக்கணும், வீட்டுக்கு முன்னாடியே தான் கட்டியிருக்கணும்னு அப்பா சொல்லிட்டாங்க. அது போலவே கட்டியிருக்கோம். பார்த்திங்கன்னா இன்னைய வேலை அப்பா சொன்ன மாதிரியே செஞ்சு வச்சுருக்கேன். அப்பா இது இல்லாமல் அவர் வந்து அவருக்கு வந்து பிடிக்காது இதெல்லாம், இன்னும் நல்லா பண்ணணுன்ட்டு அவர் கொஞ்சம் லாஸ்ட்டில் வந்து ஃபினிஷிங் டச்சு கொடுத்து முடிப்பார். இப்போ கால் பண்ணால் அப்பாவுக்கு வந்து எங்கே இருக்கப்பா அப்படின்னா கிளம்பிட்டீங்களான்னு, இனிமேல் தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளம்பி திருவையாறு வந்து திருவையாறுலேயே பைக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போனாங்களாம். அங்கே திருவையாறு வரையும் பஸ்ஸில் வந்துட்டு மறுபடியும் பைக் எடுத்துகிட்டு வரணும். அவங்க வர்றதுக்கு எப்படி லேட் ஆகிடும். ஸோ மக்களே, இன்றைக்கி வேலை இன்றைக்கி வீடியோவில் வந்து இதுதான் அப்பா சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.